உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
ஏற்கனவே அலாவுதீன் கில்ஜிக்கு 12ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டுகள் எல்லாம் தென்னிந்தியாவின் மீது அவருக்கு வந்து ஒரு பார்வை இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் சவுத் இண்டியன் இன்ஸ்கிரிப்ஷன்னு சொல்லுவாங்க, தென்னிந்திய கல்வெட்டுக்கள் தொகுதி SII volume அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மத்திய அரசில் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்த தொகுதிகளில் எல்லாம் வந்து சம்புவராயருடைய கல்வெட்டுக்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து காஞ்சிபுரம் பகுதிகளில் அந்தலில் அப்படின்ற அந்த ஊரில் தான் நடந்ததாக அந்த போர் சொல்கிறாங்க. அதனால் அந்தலில் வென்றான் திருவீதி அப்படின்னு அந்த போரினுடைய நினைவாக ஒரு வீதியை கூட இவங்க வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. சந்தித்தது அவனுக்கு மிக பெரும் வாய்ப்பாக மாறிடுது. இதான் சமயம்னு சொல்லி மாளிகாபூரை தமிழ்நாட்டின் மீது இவருக்கு ஆதரவாக படை திரட்டி போக சொல்கிறான். உடனே சுந்தரபாண்டியன், நான் தானே அரசிக்கு பிறந்தவன், நான் தானே பட்டத்துக்கு வரணும் அப்படின்றதுல வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் வாரிசுரிமை சண்டை நடக்குது. இந்த சண்டையில் தான் இஸ்லாமியருடைய படையெடுப்பு, இங்கிருந்த இந்து கோயில்களை எல்லாம் மிகப்பெரிய அளவில் சூறையாடினாங்க. இந்து கோயில்களில் இருந்த சிலைகள், விலைமதிப்பற்ற செல்வங்கள் எல்லாம் டெல்லிக்கு கொண்டு போகப்பட்டது அப்படின்றதெல்லாம் வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது இந்த காலங்களில் தான் நடந்தது. இது மாதிரி பல்வேறு இடங்களை வெற்றியின் நினைவாக புதிய ஊர்களையும் வீதிகளையும் இவங்க வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த குலசேகர சம்புவராயருக்கு அரசரில் அஞ்சாத பெருமாள் அப்படின்ற அந்த பட்டம் இவருக்கு வந்து தந்திருக்கிறாங்க. சம்புவராய அரசர்கள்லேயே மிக பெரும் ஒரு உச்சத்தை தொட்ட மிகப்பெரிய அரசனாக வந்து நமக்கு காணப்படுறார். அவர்தான்.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது நிகழ்ச்சியில் சம்புவராயர் வரலாற்று பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் மேலும் இன்னைக்கு பல வரலாற்று நிகழ்வுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடன் வரலாற்று ஆய்வாளர் முனைவர் அமுல்ராஜ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன், வணக்கம்.
நம்ம தொடர்ந்து பல நிகழ்வுகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். மறைக்கப்பட்ட பல விஷயங்களை வந்து நம்ம நிகழ்ச்சியில வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வீரசம்பன் அவரை பற்றி பேசிட்டு இருந்தோம். அவருக்கு பிறகு ஆட்சி யார்தான் இருந்தது, எப்படி இருந்தது?
வீரசம்பன் சம்புவராயரை பற்றி போன எபிசோடில் நம்ம பார்த்தோம். வீரசம்பன் சம்புவராயர் வந்து பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்ட அரசராக இருந்தார் அப்படின்னு நம்ம சொன்னோம். பாண்டியர் கால சம்புவராயர்கள் அப்படின்னே சொல்லி சுந்தரபாண்டிய சம்புவராயர், வீரசம்பன் சம்புவராயர், இந்த மாதிரி பல அரசர்கள் பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம். இந்த பாண்டியருடைய படையெடுப்பு முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியன் அவருடைய மகன்கள் முதலாம் சடாவர்மன் வீரபாண்டியன், முதலாம் சடாவர்ம சுந்தரபாண்டியன் இவங்களுடைய காலத்தில் தான் இங்கே காஞ்சிபுரத்தில் அந்த படையெடுப்பு நடந்தது. அவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக சம்புவராயர்கள் கொஞ்ச காலம் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம். இந்த வீரசம்பன் சம்புவராயர் வந்து 1306லேருந்து 1317 இந்த காலம் வரை இவருடைய கல்வெட்டு காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் கிடைக்குது. அதே காலங்களில் பார்த்தோம்னா இந்த பாண்டிய அரசர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இன்னொரு சம்புவராயர் மிக முக்கியமானவர் இருக்கிறார். அவருடைய பெயர் வந்து ஏகாம்பரநாதன் குலசேகர சம்புவராயர் அப்படின்னு ஒரு அரசர். இந்த ஏகாம்பரநாதன் குலசேகர சம்புவராயர் அப்படின்றவரும் அவருடைய இயற்பெயர் பார்த்திங்கன்னா ஏகாம்பரநாதன் அப்படின்னு கல்வெட்டில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த குலசேகர சம்புவராயன், இந்த குலசேகரன் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தோம்னா குலசேகர பாண்டியன் தான். அதாவது முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியனுடைய மகன் முதலாம் குலசேகர பாண்டியன். இந்த முதலாம் குலசேகர பாண்டியனுடைய மேலாண்மையை ஏற்று அவருடைய அரசின் கீழே இவர் வந்து குறுநில மன்னராக இருந்திருக்கிறார். அதனால் அந்த குலசேகரன் அப்படின்ற அந்த பேரை தன்னுடைய பேராக வச்சின்னு பின்னாடி வந்து சம்புவராயர் அப்படின்ற அந்த பட்டத்தை சூடின்னு இருக்கிறார். அந்த ஏகாம்பரநாதன் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். ஏகாம்பரநாதன் குலசேகர அப்படின்றது அந்த பாண்டிய மன்னருடைய பெயர். பின்னாடி சம்புவராயன் இப்படின்னு நீண்ட பெயராகவே ஏகாம்பரநாதன் குலசேகர சம்புவராயர் அப்படின்ற இந்த பெயர் வந்து நமக்கு கிடைக்குது. இவர் வந்து எப்போ ஆட்சியில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முதலாம் சடாவர்ம சுந்தரபாண்டியன், முதலாம் சடாவர்மன் வீரபாண்டியன் இவங்களுடைய ஆட்சி காலத்தினுடைய கல்வெட்டுக்களில் நம்ம வந்து இவருடைய பெயர் கிடைக்குது. அது குறிப்பாக எங்கே அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கிற வடார்காடு மாவட்டம், அதே போல் செங்கை, செங்கல்பட்டுன்னு சொல்கிற இந்த பகுதி, அது பழைய பேர் வந்து செங்கை அண்ணா மாவட்டம், இந்த பகுதிகளில் வந்து இவருடைய கல்வெட்டு கிடைக்குது. அப்போது இந்த வடார்காடு, செங்கல்பட்டு உள்ளிட்ட இந்த நிலப்பகுதிகளில் பாண்டிய மன்னர்கள் இந்த வீரபாண்டியனும் சுந்தரபாண்டியனும் ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அவர்களுக்கு கட்டுப்பட்டவராக இவர் வந்து இருந்திருக்கிறார். இந்த ஏகாம்பரநாதன் குலசேகர சம்புவராயர் அப்படின்றவர் இருந்திருக்கிறார். அதில் குறிப்பாக இந்த ஆட்சி பகுதியில் நான் சொல்லிட்டேன், விரிஞ்சிபுரம், பள்ளிக்கொண்டா, இந்த பகுதி, செங்கல்பட்டு, இந்த பகுதிகளில் வந்து வந்தவாசி, இதெல்லாம் உள்ளடக்கின பகுதிகளில் இவருடைய கல்வெட்டு ஒரு 15 கல்வெட்டு வந்து கிடைக்குது அப்படின்னு நம்ம கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள் அந்த கல்வெட்டெல்லாம் வந்து படியெடுத்திருக்கிறாங்க. அது இப்போ நம்ம அந்த சவுத் இண்டியன் இன்ஸ்கிரிப்ஷன்னு சொல்லுவாங்க, தென்னிந்திய கல்வெட்டுக்கள் தொகுதி, SII volume அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மத்திய அரசில் ARE அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. இந்த தொகுதிகளில் எல்லாம் வந்து சம்புவராயருடைய கல்வெட்டுக்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் இவருடைய கல்வெட்டாக வந்து ஒரு 15 கல்வெட்டுக்கள் கிடைக்குது. அதனால் வீரசம்பன் சம்புவராயருடைய அந்த காலத்திலேயே இவரும் வந்து பாண்டியருக்கு கட்டுப்பட்ட அரசராக வந்து இருந்திருக்கிறாரு. ஆனால் வீரசம்பன் சம்புவராயருக்கு பிறகு இவர் வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறார். அவர் 1317ஓடு அவருடைய காலம் முடியுது. ஆனால் இவர் 1330 வரை இவருடைய கல்வெட்டு கிடைக்குது. 1330 வரை இவர் ஆட்சியில் இருந்தார் அப்படின்றத நம்மளால் அறிய முடியுது.
இப்போ பாண்டியருக்கு இவங்க கட்டுப்பட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பாண்டியருக்கு எந்தெந்த வகையில வந்து இவங்க உதவியா இருந்தாங்க, எப்படிலாம் இவங்க வந்து கட்டுப்பாடா இருந்தாங்க?
இந்த குலசேகர சம்புவராயன் சடாவர்மன் வீரபாண்டியனுக்கு கட்டுப்பட்ட அரசராக வந்து இவர் இருந்திருக்கிறார் காஞ்சிபுரம் பகுதிகளில். இந்த பகுதிகளில் நான் ஏற்கனவே சொன்ன பாண்டியர்கள் காலத்தில் விஜயகண்ட கோபாலன் அப்படின்றவர் ஒரு தெலுங்கு சோழன் ஆட்சி செஞ்சு இருந்தார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். இந்த விஜயகண்ட கோபாலனை இந்த பாண்டியன் சடாவர்மன் வீரபாண்டியன் போரில் தோற்கடிக்கிறான். இந்த நிகழ்ச்சி வந்து காஞ்சிபுரம் பகுதிகளில் அந்தலில் அப்படின்ற அந்த ஊரில் தான் நடந்ததாக அந்த போர் சொல்கிறாங்க. அதனால் அந்தலில் வென்றான் திருவீதி அப்படின்னு அந்த போரினுடைய நினைவாக ஒரு வீதியை கூட இவங்க வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த போரில் சடாவர்மன் வீரபாண்டியனுக்கு உதவியாக இந்த குலசேகர சம்புவராயர் போரிட்டிருக்கிறார். அந்த பகுதிகளில் இந்த விஜயகண்ட கோபாலனை இவன் பாண்டிய மன்னன் சடாவர்மன் வீரபாண்டியன் வீழ்த்துறான். அதுக்கு பிறகு போசல மன்னன், போசலர்னா ஒய்சாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒய்சாளர்கள் கர்நாடகா பகுதியிலிருந்து வந்ததாக சொல்கிறாங்க. இந்த ஒய்சாளர் வழி வந்தவர் தான் திருவண்ணாமலையை ஆட்சி செய்த வீர வல்லாளன் அப்படின்ற ஒரு அரசன். அந்த வல்லாளர் வம்சத்தில் வந்த நான்காம் வல்லாளன் அப்படின்ற ஒரு அரசன் பல்லவ மன்னனுடைய மகளை மனம் புரிந்து மீண்டும் வந்து அவனை அரியணை ஏற்றினான் அப்படின்ற அந்த செய்தி காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற ஒரு கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போது இந்த சடாவர்மன் சுந்தரபாண்டியனுக்கு கீழே இருந்த அந்த விஜயகண்ட கோபாலன் என்கிற அவன் பல்லவ மன்னனாக இருந்திருக்கிறான். அதாவது காஞ்சிபுரம் பகுதிகளில் விஜயகண்ட கோபாலன் அப்படின்ற அந்த தெலுங்கு சோழன் ஆட்சி செய்ததாக நம்ம வந்து பார்த்தோம். இந்த தெலுங்கு சோழனை சடாவர்மன் வீரபாண்டியன் தான் வீழ்த்துறார். அந்த சடாவர்மன் வீரபாண்டியன் அந்தலில் அப்படின்ற அந்த இடத்துல, காஞ்சிபுரம் பகுதியில் இருக்கிற அந்தலில் அப்படின்ற இடத்துல தான் இந்த போர் நடந்திருக்குது. இந்த போரில் சடாவர்மன் வீரபாண்டியனுக்கு ஆதரவாக இந்த குலசேகர சம்புவராயர் ஈடுபட்டிருக்கிறார். ஈடுபட்டு சடாவர்மன் வீரபாண்டியனுடைய வெற்றிக்கு இந்த சம்புவராயர் உதவி செஞ்சிருக்கிறார். அந்த போரில் விஜயகண்ட கோபாலனை வீழ்த்தி சடாவர்ம வீரபாண்டியன் வெற்றி பெற்றதனுடைய நினைவாக அந்தலில் வென்றான் திருவீதி, அந்த வெற்றியின் நினைவாக ஒரு ஊரை ஏற்படுத்தி அந்த விழா எடுத்திருக்கிறாங்க. அந்த விழாவுக்காக ஒரு 10 ஊர்களை இறையிலி நிலமாகவும் வந்து இவங்க தந்திருக்கிறாங்க. இப்படியான சம்பவம் இந்த பாண்டியர் காலத்தில் நடந்திருக்குது. அதுக்கு பிறகு மீண்டும் அந்த விஜயகண்ட கோபாலனை நான்காம் வல்லாளன் அப்படின்றவன் அவருடைய மகளை மணந்து மீண்டும் அவரை வந்து காஞ்சிபுரத்துக்கு அரசனாக்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட கல்வெட்டுகளும் வந்து கிடைக்குது. அதே போல் இவர்கள் காலத்தில் தான் நான் ஏற்கனவே சொன்னேன், 1310 இந்த சடாவர்ம வீரபாண்டியன், சடாவர்மன் சுந்தரபாண்டியன் இவங்க 2 பேரும் மாறவர்மன் குலசேகரனுடைய மகன்கள். இதில் வீரபாண்டியன் வீரத்தில் மிகுந்தவனாக இருக்கிறான். ஆனால் சுந்தரபாண்டியன் தான் இந்த மாறவர்மன் குலசேகரனுடைய பட்டத்து அரசிக்கு பிறந்த மகன். ஆனால் வீரபாண்டியன் ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த மகன், வீரம் மிக்கவனாக இருக்கிறான். அதனால் இந்த மாறவர்மன் குலசேகர பாண்டியன் வீரபாண்டியனை பட்டத்து இளவரசனாக அறிவிக்கிறான். உடனே சுந்தரபாண்டியன், நான் தானே அரசிக்கு பிறந்தவன், நான் தானே பட்டத்துக்கு வரணும் அப்படின்றதுல வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் வாரிசுரிமை சண்டை நடக்குது. இந்த சண்டையில் தான் சுந்தரபாண்டியன் இங்கிருந்து மதுரைக்கு போய் அலாவுதீன் கில்ஜியினுடைய படை உதவியை கேட்குறான். இந்த அலாவுதீன் கில்ஜி மாலிகாபூர் தன்னுடைய படை தளபதி மாலிகாபூரை இங்கே மதுரையை நோக்கி அனுப்புகிறார். ஏற்கனவே அலாவுதீன் கில்ஜிக்கு இந்த 12ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டுகளெல்லாம் தென்னிந்தியாவின் மீது அவருக்கு வந்து ஒரு பார்வை இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் தென்னிந்தியா என்பது, அதுவும் குறிப்பாக தென்னிந்தியாவில் தமிழ்நாடு என்பது மிகவும் வளமான செல்வம் வளமிக்க ஒரு நிலம் இது. அலாவுதீன் கில்ஜி இந்த 13ஆம் நூற்றாண்டில் டெல்லியை மையமிட்டு ஒரு பெரிய சுல்தானிய அரசை வந்து அவர் உருவாக்குறார். நீங்கள் இந்த குதுப் மினார்லாம் டெல்லியில் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் அந்த காலங்களில் உருவான ஒரு அரசு தான். அப்போ அவருக்கு வந்து ஒரு செல்வம் மிகப்பெரிய அளவில் தேவைப்படுது. ஒரு பெரிய இஸ்லாமிய அரசை அவர் வந்து கட்டமைக்கணும்னு பார்க்குறாரு இந்தியாவில். அதுக்காக இவர் தென்னிந்தியாவை நோக்கி காத்துன்னு இருக்கிற அந்த சமயத்தில் சுந்தரபாண்டியன் டெல்லியில் போய் அலாவுதீன் கில்ஜியை சந்தித்தது அவனுக்கு மிக பெரும் வாய்ப்பாக மாறிடுது. இதான் சமயம்னு சொல்லி மாளிகாபூரை தமிழ்நாட்டின் மீது இவருக்கு ஆதரவாக படை திரட்டி போக சொல்கிறான். இப்போ அங்கிருந்து வந்த மாளிகாபூர் நேராக ஸ்ரீரங்கத்தில் இருந்த கோயில்களை எல்லாம் சூறையாடினது இந்த காலத்தில் தான் நடந்தது. மதுரைக்கு போய் சுந்தரபாண்டியனுக்கு ஆதரவாக இருந்து வீரபாண்டியனோடு போரிடுறான்.
போரிட்டு வீரபாண்டியனை வீழ்த்துறான். ஆனால் வீழ்த்திய பிறகு அரசை வந்து சுந்தரபாண்டியன்கிட்ட ஒப்படைக்கணும். ஒப்படைக்காமல் அவர் என்ன செய்கிறார், இதான் சமயம்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய அரசை மதுரையில் நிறுவுறதுக்காக சுந்தரபாண்டியனை எனக்கு கட்டுப்பட்டு இரு அப்படின்னு சொல்லிடுறார். சொல்லிட்டு இவர்கள் சுல்தானிய அரசை நடத்துகிறாங்க. இந்த காலத்தில் தான் 1310க்கு பிறகு தான் இது வந்து நடந்தது. தமிழ்நாட்டில் மிக பெரும் அளவில் நீங்கள் வரலாற்றில் இஸ்லாமியருடைய படையெடுப்பு, இங்கிருந்த இந்து கோயில்களை எல்லாம் மிகப்பெரிய அளவில் சூறையாடினாங்க. இந்து கோயில்களில் இருந்த சிலைகள், விலைமதிப்பற்ற செல்வங்கள் எல்லாம் டெல்லிக்கு கொண்டு போகப்பட்டது அப்படின்றதெல்லாம் வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது இந்த காலங்களில் தான் நடந்தது. அப்போது இதே காலங்களில் இந்த இஸ்லாமிய அந்த சுல்தானிய அரசை வீழ்த்துவதற்காக வீரபாண்டியனோடு காகதிய அரசன் பிரதாபருத்ரன் உதவிக்கு வரான். அதே போல் இந்த சம்புவராயர்கள் வீரபாண்டியனுக்கு ஆதரவாக படை நடத்துகிறாங்க. இவர்களெல்லாம் சேர்ந்து தான் இந்த மாளிகாபூரை முதல் தடவையாக இங்கிருந்து வந்து விரட்டி அடிக்கிறாங்க. அந்த வீரபாண்டியனுடைய வெற்றிக்கு சம்புவராயர்கள் வந்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக இந்த குலசேகர சம்புவராயருடைய காலத்தில் தான் அது வந்து நடந்திருக்கு. இதுபோல் பாண்டிய மன்னர்களுக்கு உதவியாக இருந்து பல போர்களில் இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதன் நினைவாக வடார்காடு பகுதிகளில் பல ஊர்களை இவங்க வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக விரிஞ்சிபுரத்தில் செய்யாற்றில் வென்றான் திருவீதி அப்படின்ற ஒரு வீதியை உருவாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரம் பகுதிகளில் அந்தலில் வென்றான் திருவீதி அப்படின்ற ஒன்றை ஏற்படுத்தி அங்கே திருநாள் விழா நடத்தியிருக்கிறாங்க. அதே போல் செய்யாற்றில் வென்றான் சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற ஒரு ஊரை பிராமணர்களுக்காக ஏற்படுத்தி ஒரு 10 ஊரை அந்த பிராமணர்களுக்கு இறையிலி நிலமாக தந்திருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு இடங்களை வெற்றியின் நினைவாக புதிய ஊர்களையும் வீதிகளையும் இவங்க வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த குலசேகர சம்புவராயருக்கு அரசரில் அஞ்சாத பெருமாள் அப்படின்ற அந்த பட்டம் இவருக்கு வந்து தந்திருக்கிறாங்க. அதாவது அரசர்களில் அஞ்சாத பெருமாள், ஒரு அஞ்சாத அரசன், வீரமிக்கவன் அப்படின்ற பொருளில் இவருக்கு வந்து ஒரு பட்டமும் வந்து இருந்திருக்குது. இது மாதிரி வரலாற்றில் நமக்கு வந்து பாண்டியர்கள் காலத்தில் இந்த சம்புவராயர்கள் எந்தெந்த போரில் வெற்றி பெற்றாங்க, அவர்களுடைய நினைவாக எது எது ஊர்கள்லாம் ஏற்படுத்தினாங்க, இந்த முறையெல்லாம் வந்து இருந்திருக்குது. அந்த காலத்தில் ஒரு போரில் அரசர்கள் வெற்றி பெற்றாங்க, அதன் நினைவாக வந்து வீதிகளை, திருவீதிகளை உருவாக்குறது. திருவீதி அப்படின்றது ஏறத்தாழ ஒரு பெரும் யானை படைகள் போகிற மாதிரி ஒரு பெரிய தேர் போகிற அளவுக்கு ஏறத்தாழ இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா ஒரு 30லிருந்து 40 அடி அகலம் கொண்ட ஒரு பெரிய வீதிகளை வந்து உருவாக்குறது. ரெண்டு பக்கமும் வீடுகள், ஒரு பிரம்மாண்டமான வீதியை வந்து உருவாக்கி அதன் நினைவாக வந்து பேர் சூட்டுறது. இந்த வழக்கங்கள் எல்லாம் அந்த காலங்களில் ஒரு 13ஆம் நூற்றாண்டுகளில் இருந்திருக்கிறதா நமக்கு வந்து இந்த கல்வெட்டுக்கள் சொல்லுது.
குலசேகர சம்புவராயர் காலத்துல இறைப்பணி எப்படி இருந்துச்சு?
இந்த குலசேகர சம்புவராயர் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சோழர் வழி வந்தவங்களால இறை பற்று மிகுந்தவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க.
நீங்கள் இன்றைக்கி வேலூர்லேருந்து திருப்பத்தூர் வழியாக அந்த நெடுஞ்சாலையில் பயணம் செஞ்சீங்கன்னா விரிஞ்சிபுரத்துக்கு அடுத்து வர பெரிய ஊர் வந்து பள்ளிகொண்டா அப்படின்ற ஒரு ஊர். இந்த பள்ளிகொண்டாவில் பள்ளிகொண்ட அரங்கநாதர் கோயில் அப்படின்ற அந்த பெருமாள் கோயில் இருக்குது. பள்ளி கொள்ளுதல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், படுத்து உறங்குற நிலை தான். இந்த பெருமாள் வந்து பள்ளி கொண்ட நிலையில் இருக்கிறது, அது ஸ்ரீரங்கத்தில் அது அந்த நிலை தான். இங்கே அதே மாதிரி பெருமாள் வந்து படுத்த நிலையில் இருக்கிறார். அதனால் அந்த கோயிலுக்கு பேர் பள்ளிகொண்ட உத்தர அரங்கநாதர் திருக்கோயில் அப்படின்னு. இந்த கோயில் வந்து 1306 அந்த காலங்களில் இதே குலசேகர சம்புவராயர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான் அது. அந்த கோயிலுக்கு இவர் வந்து அந்த கோயிலை எழுப்பியிருக்கிறார். நீங்கள் அந்த கோயிலை போய் நேரில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து தூங்கானை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்கானை அப்படின்னா கஜபிருஷ்டம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் அதை சொல்கிறாங்க. தமிழில் தூங்கானை வடிவ கோயில் அப்படின்னு. அதாவது யானையுடைய பின்பக்கம் அந்த ரெண்டு பிட்டம்னு சொல்கிற அந்த பகுதி எப்படி இருக்குமோ அந்த வடிவில் நீங்கள் கோயில்களுடைய கருவறை பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவில் இருக்கும். அதுக்கு பேர் வந்து கஜபிரஷ்ட கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ கோயில்களில் பல வடிவங்கள் இருக்குது. அதுக்கு பேர் கஜபிருஷ்டம். கஜம்னா யானை, பிருஷ்டம்னா அந்த பிட்டம் அப்படின்னு அர்த்தம். அது தமிழில் வந்து தூங்கானை வடிவ கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வடிவத்தில் கட்டப்பட்ட கோயில் அது. அந்த கருவறையை சுற்றிலும் வந்து கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டுக்கள் எல்லாம் இந்த குலசேகர சம்புவராயருடைய கல்வெட்டுக்கள் தான். அது உதாரணமாக சடாவர்ம வீரபாண்டியனுடைய ஆட்சி காலத்தில் இவர் வந்து குறுநில மன்னராக இருந்திருக்கிறார். அந்த காலங்களில் வெட்டப்பட்ட கல்வெட்டு தான் அது. இன்றைக்கும் நல்ல நிலையில் வழிபாட்டில் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு இறையிலி ஊர்களாக தகடூர் அப்படின்ற ஊர் வந்து தந்திருக்கிறார். தகடூர் அப்படின்றது இன்றைக்கி இருக்கிற தருமபுரி. ஆனால் அது அந்த தருமபுரியை தான் குறிப்பிடுதா அப்படின்றது தெரியல. அந்த பகுதிகளில் பள்ளிக்கொண்டாவை சுற்றி வேறு ஏதாவது தகடூர் அப்படின்ற ஊர் இருக்கான்னு தெரியல. தகடூர் நாடாழ்வான் அப்படின்ற ஒருத்தருடைய பேர் வந்து பதிவாயிருக்குது. கீழை விச்சூர் அப்படின்ற ஊர், வேப்பூர், இந்த மாதிரி அந்த பகுதியில் இருக்கிற பல ஊர்களை வந்து அவங்க இறையிலி நிலமாக தந்திருக்கிறாங்க. அதே போல் இவருடைய காலத்தில் உத்திரமேரூர் பகுதியில் சொக்கப்பெருமாள் கோயில் அப்படின்னு உத்திரமேரூரில் இருக்குது. அந்த சொக்கப்பெருமாள் கோயில் இவர் காலத்தில் தான் கட்டப்பட்டிருக்குது. உக்கல்ல அதே மாதிரி ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அதுவும் ஏறத்தாழ காஞ்சிபுரத்துக்கும் காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூர் வர வழியில் தான் அந்த ஊரும் உக்கல் அப்படின்னு அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. குறிப்பாக இந்த சம்புவராயர் குலசேகர சம்புவராயர் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஒரு பெருமாள் பக்தராக இருந்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த சம்புவராயர்கள் நான் சொன்ன சைவம், குறிப்பாக சிவன் வந்து மிகப்பெரிய அளவில் சிவனுக்கு கோயில் எழுப்புனாங்க அப்படின்னு. ஆனால் இந்த சம்புவராயர் எழுப்பின கோயில்கள் எல்லாமே பெருமாள் கோயிலாகத்தான் இருக்குது. அதனால் இவர் வந்து பெருமாள் மீது ஒரு பெரும் பக்தி உடையவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு நமக்கு தெரியுது. பல்வேறு ஊர்களையும் வந்து இறையிலி நிலமாக வந்து இவர் தந்திருக்கிறாரு.
1306லேருந்து 1330 வரை இவர் வந்து உயிரோடு இருந்தார். அந்த கல்வெட்டு அதுவரை வந்து கிடைக்குது. இவருக்கு பிறகு அடுத்ததாக இவருடைய மகன் ஏகாம்பரநாதன் சம்புவராயன் அப்படின்ற பேர் அவருடைய இயற்பெயர். ஆனால் அவருடைய பட்டப்பெயராக வென்று மண்கொண்ட சம்புவராயன் அப்படின்னு பேர். அந்த வென்று மண்கொண்ட சம்புவராயர் அடுத்ததாக சம்புவராய அரசர்கள்லேயே மிக பெரும் ஒரு உச்சத்தை தொட்ட மிகப்பெரிய அரசனாக வந்து நமக்கு காணப்படுறார். அவர்தான் சம்புவராயர்களில் இரண்டாவது தனி அரசை உருவாக்கிய சம்புவராயர் அப்படின்னு நம்ம கல்வெட்டுக்களில் காண முடியுது. இவர் காலத்தில் தான் சம்புவராயர் அரசர்கள்லேயே மிக பெரும் ஒரு உச்ச நிலையை இந்த சம்புவராயர் அரசு அடைந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சோழர் காலத்தில் சொல்லுவாங்க, அதாவது ராஜராஜ சோழனை விட ராஜேந்திர சோழன் காலத்தில் தான் சோழ பேரரசு உலக நாடுகள் வரை பரவுனது, உலகத்தினுடைய பெரும்பகுதியை ராஜேந்திர சோழன் தான் வெற்றி கொண்டான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மாதிரி சம்புவராயர்களில் ராஜகம்பீர சம்புவராயர் முதல் தனி அரசை உருவாக்குறார். அதுக்கு பிறகு இந்த வென்று மண்கொண்டான் அப்படின்னு சொல்கிற ஏகாம்பரநாதன் சம்புவராயர் தான் மிக பெரும் ஒரு பெரிய பேர் அரசாக இந்த சம்புவராயர் அரசை அவர் வந்து உருவாக்குறார். அதை நம்ம வந்து வரலாற்றில் பார்க்குறோம்.
இவ்வளவு நேரம் சம்புவராயரை பத்தி தெளிவான விளக்கம் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா.
சம்புவராயர்கள் அமைத்த இரண்டாம் தனி அரசை பத்தி இன்னும் விரிவாக அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.